ஓபிஎஸ் தலைமையில் புதிய அதிமுக அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர் தான் ஓபிஎஸ். அதாவது ஓபிஎஸ்ஸாக விருப்பப்பட்டு அதிமுக வந்து வெளியேற கிடையாது. மற்ற நபர்கள் எடப்பாடி பழனிசாமியும் அவர் கீழ் இருக்கக்கூடிய ஆதரவாளரின் மூலமாக வெளியேற்றப்பட்டவர் தான் நமது ஓபிஎஸ் அவர்கள். அப்படி வெளியேற்றப்பட்ட பின்பு ஓ பன்னீர்செல்வம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைகளில் முயற்சி செய்து பார்த்தார். அதாவது ஏகப்பட்ட வழிகளில் முயற்சிகள் என்பதை எடுத்து பார்த்தார். நீதிமன்றங்களின் மூலமாகவும் தேர்தல் ஆணையத்தின் மூலமாகவும் பல வழிகளிலே முயற்சிகளை செய்து பார்த்தார். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தற்காலிகமான ஒரு வெற்றி என்பது கிடைத்திருக்கிறது. நிரந்தரமான ஒரு பொதுச்செயலாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியின் கீழ் இருக்கக்கூடிய நபர்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இன்று வரைக்கும் அந்த நிரந்தரத்துக்குரிய வேலைகள் எதுவும் செய்யப்படலை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலே முக்கியமான பொறுப்பிற்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்தடுத்த தோல்விகளை சந்திக்க ஆரம்பிக்கிறது. இதுவரைக்கும் 10 தேர்தல்களை தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்திருக்கிறது அதிமுக. அதை எப்படியாவது உடைத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ முயற்சிகளை எடுத்து பார்க்கிறார். இருந்த போதிலுமே அதிமுக ஒன்றிணையாமல் அது சாத்தியப்படாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திமுக வலுவான ஒரு கூட்டணி கட்சியை வைத்திருக்கிறது. இந்த நாடாளுமன்றத்திலே உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் யார் யார் கூட்டணிக்கு வந்தார்கள் அப்படிங்கிறது. பாஜகவின் பின்னால் கூட 5-6 கட்சிகள் கூட்டணிக்கு போனாங்க. ஆனால் அதிமுகவின் பின்னால் கூட்டணி கட்சிகள் எதுவும் வரல. இரட்டை இலை சின்னம் இருந்துமே 2ஆம் இடம், 3ஆம் இடம், ஏன் 4ஆம் இடம் கூட தள்ளப்பட்ட இடங்கள்லாம் இருந்து வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக புதிதாக உருவாகப் போகிறது. அதுவும் ஓபிஎஸ் தலைமையில் அதிமுக புதிய அணியை உருவாக்க போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்போ ஓபிஎஸ் அணியிலிருந்து பிரிந்து சென்ற வைத்தியலிங்கம், புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன் இந்த மாதிரி நபர்கள் பூராமே மறுபடியும் ஓபிஎஸ் அணியில் ஒன்றிணைய போறாங்களாம். அதற்குரிய பேச்சுவார்த்தைகளுடன் தற்போது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவர்கள் பூரா பிரிந்து சென்றதுக்கு அப்புறம் அதிமுகவுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு பார்த்தீங்கன்னா அப்படியே செயலிழக்க ஆரம்பித்து விட்டது. அதை மறுபடியும் புதுப்பிப்பதற்கு ஓபிஎஸ் உடன் புதிதாக ஒரு அதிமுகவை உருவாக்க போறாங்க. அதிமுகவை உருவாக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் எடப்பாடி பழனிசாமி எதிராக இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரையும் ஓபிஎஸ் அணி இணைப்பதுதான் இந்த குழுவுடைய மிகப்பெரிய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய வேலைப்பாடுகளை பூரா மிக விரைவாகவே தமிழகம் முழுவதும் செயல்படுத்த இருக்கிறாராம் ஓபிஎஸ் அவர்கள். அதிலையும் கூடுதலாக வருகின்ற பிப்ரவரி மாதம் 2025ஆம் வருடத்திற்குள் அதிமுக ஒன்றிணைந்து விடும் அப்படின்னு சொல்லி வைத்திலிங்கம் அதிரடியான அறிவிப்பை கொடுத்திருந்தார். அவர் அறிவிப்பு கொடுத்ததும் போதும் திமுக அவரின் மீது வழக்குகளை பதிவு செய்ய ஆரம்பித்து விட்டது. இப்படிப்பட்ட சூழலில் கொஞ்ச நாட்கள், அதாவது ஒரு 2-3 மாதங்கள் நமது வைத்திலிங்கம் அமைதியாக இருக்க சொல்லி ஓபிஎஸ் அறிவுறுத்தியிருக்கிறாராம். அதற்கு அடுத்தபடியாக தொண்டர்கள் மீட்பு குழுவில் இன்னும் மிகப்பெரிய மாற்றங்கள் செய்து ஓபிஎஸ் தலைமையில் புதிய ஒரு அணியை அதிமுகவை உருவாக்குவதற்குரிய வேலைப்பாடுகள் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அதிமுக ஒன்றிணைவதற்கு தடையாக இருப்பவர் யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.